பெருமாக்கநல்லூர் திரௌபதி அம்மன் ஆலயம் தீமிதி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் தீக்குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். thanjavur மாவட்டம் papanasam taluka பெருமாக்கநல்லூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதிஅம்மன் ஆலயத்தின் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரௌபதிஅம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி காலை காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இத்திருவிழாவில் தினசரி இரவு அம்மன் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பக்தர்கள் தீமிதிக்கும் நிகழ்ச்சி கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி தீமிதித்தும் பெண்கள் மாவிளக்கு ஏற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். திருவிழாவுக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.